இந்த அக்யூட் ரீனல் ஷட் டவுனுங்கிறது நமக்கு யூஸ்வலாக நம்ம சீக்கிரம் கண்டுபிடிச்சா நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி ரெக்கவர் ஆகலாம். இதெல்லாம் தெரியாமல் கிட்னியெல்லாம் வந்து slowly slowly over a period of few weeks, few months, few years time, அது வந்து க்ரானிக்னு சொல்கிறோம். க்ரானிக்னா நாள்பட்ட சிறுநீரக செயலிழப்பு. அக்யூட்னா தற்காலிக திடீர் செயலிழப்பு, ஃபியூ ஹவர்ஸ் டு ஃபியூ டேஸில் வர்றது. இந்த க்ரானிக் kidney ஃபெயிலியர் வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் டயபெட்டிஸ். டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு க்ரானிக் kidney ஃபெயிலியர் வந்ததுன்னா அது வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். நமக்கு அட்வான்ஸ் ஸ்டேஜுக்குள்ளே போகிறதுக்குள்ளே நம்ம கண்டுபிடிச்சி ஓரளவுக்கு குணப்படுத்த முடியலேனாலும் நம்ம கட்டுப்படுத்த முடியும். அந்த க்ரானிக் kidney ஃபெயிலியர் வர்றதும் வாய்ப்பு அதிகம். அதை வந்து diabetic nephropathy, end stage kidney ஃபெயிலியர்னு சொல்கிறோம். அந்த மாதிரி க்ரானிக் kidney ஃபெயிலியர் வந்தவங்களுக்கு லைஃப் லாங் டயாலிசிஸ் இல்லைன்னா kidney டிரான்ஸ்பிளான்ட் போக வேண்டி வரலாம். இதெல்லாம் தவிர kidney நல்லா இருக்குது, யூரின் நல்லா இருக்குது, சில பேஷண்ட்ஸுக்கு திருப்பி திருப்பி பிளாடரில் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு காரணம் டயபெட்டிக் சிஸ்டோபதின்னு சொல்லுவோம்.